எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உணவு பழக்கம். இப்போ நிறைய பேர் உணவு பழக்கத்தை பற்றி பேசுகிறாங்க. இதனுடைய இலக்கு என்ன? நீர் மருத்துவம் என்பது நியமத்தில் வருகிறது. நீர் மருத்துவம் நியமத்தின் முதல் விதியான அகத்தூய்மையில் வருகிறது. அகத்தூய்மை, புற தூய்மை. ஆக அகத்தூய்மை இல்லாமல், அகத்தூய்மை இன்றி புற தூய்மையினால் பயனில்லை. இது வந்து சாதாரண மக்களுக்கு தெரியும், அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் அகத்தூய்மை எப்படி செய்வது? அந்த அகத்தூய்மை செய்கின்ற பொழுதுதான் அந்த நமக்கு தேவையான உணவு பழக்கம் குறைகிறது. உணவு பழக்கத்தினால் ஆரோக்கியம் வராது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அது நீண்ட நாள் பயிற்சியில் தான் வரும். ஆக அந்த ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய அந்த எப்பொருள் யார் யாரவே கேட்பனும். நம்ம நாட்டில் பல்வேறு வகையான யோகிகள் இருந்திருக்காங்க. அதெல்லாம் அறிவியலாக செய்ய வேண்டும். அதான் விஷயமே. எல்லாமே என்ற அறிவியல் ஆதாரம், அறிவியல் வேண்டும். ஒரு மனிதன் நீண்ட நாள் பயிற்சி செய்கிற பொழுது அவங்ககிட்ட இருக்கிற உடல் இருக்கிற கழிவுகள் நீங்கி நச்சுத்தன்மையற்ற உடலாக மாற வேண்டும். ஆக அந்த நச்சுத்தன்மையற்ற உடலாக மாற வேண்டும். அந்த நச்சுத்தன்மையற்ற உடலாக மாறுகின்ற பொழுதுதான் நாம் அந்த முழுமையான ஆரோக்கியத்தை பெற முடியும். ஒரு மனிதன் நீண்ட நாள் பயிற்சியில் தான் இது வரும். அதற்கு தொடர்ந்து ஆசிரியரோட பயிற்சி இருக்க வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பயிற்சி இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே அரைகுறை பயிற்சி தான். அதெல்லாம் உணவு பழக்கத்தை அடிப்படையாக கொண்டதுதான். நீண்ட நாள் பயிற்சியில் வந்து இந்த உணவு பழக்கத்தை அடியோடு புடுங்கி எறியணும். அதான் அந்த அடிப்படை தன்மை. நிறைய பேர் இது தெரியாம நிறைய விஷயங்கள் இந்தியாவில் நிறைய உளறிட்டு திரியிறாங்க. அதெல்லாம் இயற்கையில் இருக்க தான் செய்யும். நீர் மருத்துவம்னு சொல்லி கதை விடுறவன் நிறைய இருப்பான். அப்புறம் வந்து நான் அத்தனை நாள் இருந்தேன், இத்தனை நாள் சொல்றேன், இத்தனை நாள் இருந்தேன், இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று முரணான செய்திகள் ஏராளமாக இருக்குது. இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். அதான் எப்பொருள் எல்லாத்துக்கும் எல்லா கருத்தும் சொல்லுவாங்க. அறவுரை, இதெல்லாம் அறவுரை. யாருமே குருகுல கல்வி கிடையாது, இது விஞ்ஞான பூர்வம் கிடையாது, சயின்டிஃபிக்கல் மெத்தடு கிடையாது, அறிவியல் முறை கிடையாது. யோகத்தை வந்து அறிவியல் படுத்த வேணும். ஒரு யோகத்தை சொல்லிக் கொடுக்கும்பொழுது அவன் அடிப்படை எல்லா நோய்களும் நீங்க வேணும். அந்த சித்தர் சொன்னார், இந்த சித்தர் சொல்றார், நிறைய சொல்றாங்க. ஆனால் அதை சொல்லிக் கொடுத்து எத்தனை பேத்துக்கு நோய் நல்லா இருக்குன்னு கேட்டால் அது பதில் இல்லை. திருப்பி அது ப்ரூஃப் கேட்கணும். என்னமே
சரி.
ஏன் அந்த ஆதாரம் கேட்கும் பொழுது அவன் அந்த அந்த தாளம் போட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவனை ஆதாரமே கொடுக்க முடியாது, ஆதாரமே கொடுக்க முடியாது.
குடுக்க முடியாது.
நான் ஆதாரம் கொடுக்குறேன். இங்கிட்ட இருக்கிற அத்தனை பேரும் ஆதாரம் தான். ஏன்னா நான் பேசுறது அத்தனை நேரடியாக எங்கிட்ட பயிற்சி பெறுகின்றவர்கள் என்ன சொல்றாங்கிறது உலகம் அறியும். இதை யாரும் மறுக்கவே முடியாது. மற்றதெல்லாம் ஆதாரம் இல்லாமல் நான் இத்தனை நாள் இருந்தேன், அப்புறம் அத்தனை நாள் நான் பார்க்குறேன், நிறைய காணொலி பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாமே ஆதாரமற்றது. அதுக்கு பேசிக் இல்லை, எங்கே தொடங்கினேன், எப்படி முடித்தேன், ஒவ்வொரு நாள் என்ன நடக்குது, என்னென்ன நோய் குணமாச்சு, நான் யார் யாருக்கு பயிற்சி கொடுத்தேன், அப்படி 6 மாதம் 6 மாதம் முழுமையாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது பிறருக்கு எப்படி சொல்லத்தான் போறீங்க? அது எப்படி யாரை வச்சு தொடங்குவீங்க, எதை வச்சு தொடங்குவீங்க, அதன் அடிப்படை என்ன, எத்தனை கோடி ஆண்டா இது இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது, உடம்பு இப்படி மாறுறதுக்கான ஆதாரம் எங்கே இருக்கிறது? இதெல்லாம் எப்படி தெரியுமா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாம அந்த பரமஹம்ச யோகானந்தர் அவர் கிரியா யோகத்தை பற்றியெல்லாம் பேசுறார். அவரே போய் உணவு பழக்கத்தை விட்டவர்களுடைய ஆராய்ச்சி போய் பண்ணி பார்க்குறாரு. சரி, உணவு பழக்கத்தை விட சொல்லி எங்கே இருக்கிறது? ஆதாரம் இருக்கா? இல்லை. அது ஏதோ ஒரு காரணத்தால உணவு பழக்கத்தை விட்டுருவாங்க. ஏதோ ஒரு காரணம் உணவு பழக்கத்தை விட்டுருக்கு, அதுவே அவங்களுக்கு பழகி போயிடும். இப்படித்தான் நாம் அப்படி இல்லை, அறிவியல் அடிப்படையில் திட்டமிட்டு அந்த ஜீரநீர் சுரக்கிறது தேவையற்றது. இந்த ஜீரநீர் தான் நமக்கு நோய் உண்டாக்குதுங்கிறது அறிவியல் சொல்லுகிறது. இப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நாம முன்னேறணும். அப்ப இது அறிவியல் பூர்வமாக பரிணாம அறிவியலோடு தொடர்படுத்தணும். அதனாலதான் நிறைய பேர் இது வாய் மூடிட்டு கம்முன்னு போயிடுறது. நிறைய நிறைய ஏதேதோ பேசுறக்கூடிய பல பேர் வந்து திருக்குறளையும் திருமந்திரத்தையும் இதெல்லாம் பேசவே மாட்டாங்கன்னா அதுக்கான ஆதாரம் அவங்களுக்கு பத்தாது, கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனா அதுக்கான ப்ரூஃபே கிடையாது அவங்கள்ட்ட. இதை மாதிரி ஆவணப்படுத்தணும். திருக்குறள் ஒரு ஆவணம், திருமந்திரம் ஒரு ஆவணம் இல்லையா? திருமந்திரம் ஒரு ஆவணம், பதஞ்சலி ஒரு ஆவணம். இந்த மாதிரி ஆவணப்படுத்தப்பட்டதுலேருந்து ஆராய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி சும்மா யூடியூப் பார்த்து பேசுறதெல்லாம் அடிப்படையே தப்பானது. அதில் வெறும் உற்சாகிகள், வெறும் இன்னைக்கு மீடியா இருக்குங்கிறதுக்காக எதை வேணா பேசிட்டு போயிடுறது, எதை வேணாலும்.
ஆமாங்க.
சரி, எனக்கு நோய் வந்து என்ன செய்வேன் இப்படி கேள்வி கேட்டோம்னா, நோய் வந்து பழைய பழக்கத்துக்கு போவியா? அப்ப அப்படி சொல்லு, நோய் வந்தால் பழைய பழக்கத்துக்கு போகலாம், ஏற்கனவே பழக்கம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்க மாட்டிக்குவீங்க. அப்படின்னா உன் வசதிக்கு எதை வேணாலும் பண்ணிக்குவியா? இப்போ உன் வசதிக்கு இப்ப பண்ணலாம் அப்படின்னா நோய் வந்துட்டா எதிர்கொள்றது எப்படி, அதற்காக அது பயன்படுதா அப்படிங்கிறதான் கேள்வி. இப்ப நாம நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது? இப்ப நோய் வராம யாருக்காவது இருக்கா? எல்லாத்துக்கும் நோய் வரும். இதுல பயிற்சி இருக்கிறவங்களுக்கு நோய் வர்றதில்லை. ஏன்னா உடம்பு சுத்தரத்தில் வாழ்வதால், நீண்ட கால உடம்பு சுத்தரத்தத்தில் வாழ்வதால், அது விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்துக்கொள்வதால். ஆக விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்துக்கொள்றதுன்னு சொல்லணும். எப்படி ஹீராத்திரமணிக்கு அமெரிக்கா போய் நான் சூரியனிலிருந்து ஆற்றல் எடுத்துக்கிறேன்னு சொல்றா இல்லையா? அதை அவங்க 20 டாக்டர் பார்த்துட்டு ஆமாம் அவர் குறைந்த உனக்கு கடைசியில் அவன் என்ன சொல்றாங்க, நீங்க சூரியனிலிருந்து ஆற்றல் எடுக்கிறேங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்க, இந்த உடம்பு மிக சொற்ப உணவில் வாழ கற்றுக்கொண்டு விட்டது. நிறைய உணவு பழக்கத்தை இருக்கிறான் பாருங்க. உணவு திங்கிறத பழக்கம்தான். உணவு திங்கிற எனக்கு பெருக்கிற நான் திங்கிறேன், நான் வந்து எவ்வளவோ பலகாரம் இருக்கு. உணவுங்கிறது என்னன்னா அது பொருளே கிடையாது. உணவுனா உள்ள தள்ளுறது ஒரு பொருள். உணவுனாவே
உள்ளே தள்ளுவது.
அவ்வளவுதான். கேட்கறது என்னங்க? காதுல கேட்டு உள்ள தள்ளுறது.
சரி.
கண்ணுன்னு என்ன?
உள்வாங்கிக்கிறோம்.
கண்ணில் கேட்டு உள்ள தள்ளுறது. மூக்குன்னு என்ன? சுவாசத்தை உள்ள வாங்கி உள்ள தள்ளுறது. ஊசி போடுறேன், உள்ள தள்ளி உள்ள போயிடுறது. இப்படித்தான் உள்ள தள்ளுறதுக்கு பேரு தான் உணவு. அதை ஏன் உள்ள தள்ளுறதுக்கு பேரு தான்
உணவு.
பேர் என்ன உணவுன்னா? நீங்க என்ன நினைச்சு, பொதுவா உணவுன்னு என்ன நினைக்கிறாங்க எல்லாருமே? இது ஏதோ
ஆரோக்கியத்த தரு, சுவையா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிடுதுங்க.
உணவுனா அவங்க கற்பனையில் உணவு எந்த உணவுனா ஏதோ ஏதோ திங்கிறதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதான்
ஆமாங்க, ஆமாங்க.
அப்படி கிடையாதே. உணவுனா உள்ள தள்ளுறது. உணவுனா
உள்ள தள்ளுறதுங்க. அதுவே ருசி இல்லைன்னா தள்ள மாட்டோம் இல்லங்க.
அது விதவிதமா தள்ளுறது.
அது ருசி சுவை இல்லைன்னா தள்ள மாட்டோம்ங்க. இது சுவைக்காக தானே தள்ளுறோம்.
அந்த அந்த ருசி அந்த இதெல்லாம் உள்ள சேர்ந்துரும். உள்ள சேர்ந்து உன்னை என்ன ஆகும்? அந்த போதையில வச்சுக்கும்.
ம். போதையிலைங்க.
போதையில வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்திலேயே இருக்கும். அந்த கூட்டத்திலேயே இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் இயற்கையினுடைய அந்த பிசாசு நிலை. அதுதான் அடிப்படை மந்த நிலை. இப்ப காலையில கூட ஐயட்ட இவரு அவர் பேர் என்ன, சுந்தர்கிட்ட பேசணும். இப்ப மறுபடியும் மறுபடியும் அது குறைஞ்சிட்டு வருது. பாத்தீங்களா? இப்ப நான் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கேன், அது போயிட்டு இருக்குது. காலையில் பேசுனது.
காயங்களா? காய அந்த கொப்பளங்க.
அது குறைஞ்சிட்டு வருது. ஏற்கனவே இன்னொரு காலில் இருந்தது, இப்ப மாறி இருக்குது. மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். மாறி மாறி வந்து வந்து அது சுத்தமாகிற வரைக்கும் அதை தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு தன்னை உயிரை தக்க வைக்கிறதுக்கு அது போராடுது. நீ இடைஞ்சல் பண்ணாம இருந்தா சரி. நீ உணவு பழக்கத்தை வச்சுக்கிட்டு அவரு சொன்னாரு இவரு சொன்னாரு சொல்லிட்டு பொய் பொய்யா பேசி வீடியோ போடுறது. இப்ப எனக்கு அனுப்புறாங்க சில பேர், எனக்கு சம்பந்தமே இல்லாதவங்களை எனக்கு என்னுடைய தனிப்பட்ட இதுக்கு அனுப்புறது. பாருங்க, அதுல பார்த்தா ஒண்ணுமே இருக்கிறது இல்லை. ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது. ஆதாரம் இல்லாம
பேசக்கூடாது.
அப்ப நம்ம ஆதாரம் இல்லாம பேசுறது என்ன பண்றது? இப்ப கல்லீரல் கெட்டு போச்சுன்னா நீ தின்னு தின்னு தின்னுதான் கல்லீரல் கெட்டு போச்சு.
ஆமாங்க.
இதை கேட்டா ஒருத்தனை கேட்டா இறைச்சி சரியா திங்காதனால கல்லீரல் கெட்டு போச்சுங்கிற ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு பாருங்க. இதுதான் வந்து இந்த மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அரைகுறை மருத்துவர்கள். ஏதாவது உடலை பற்றியும் மருத்துவர்கள், அது மருத்துவர்கள் அப்புறம் டாக்டர்கள் உடலை பற்றியும் உணவை பற்றியும் பேசுவது அது மிருகப்பிராயத்து. மிருகம்னா என்ன? அந்த விலங்கு பருவம்னு சொல்லக்கூடியது. எந்த பருவம்? விலங்கு பருவம் சொல்லக்கூடிய ஒரு 12 13 14ன்னு வச்சுக்கலாம். அதுக்குத்தான் பொருந்துமே தவிர யோகா, அப்ப யோக பயிற்சியில முன்னேறுகின்ற உடல் ஒண்ணு இருக்கே இல்லையா? அப்ப இயற்கையோட முன்னேற்றம் என்னாச்சு? இப்ப யாருமே முன்னேற்றத்தை பத்தி பேசுறது இல்லை. யாருமே நாம ஒண்ணுதான் முன்னேற்றத்தை பத்தி பேசுறோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஒன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, மூணு, இப்படியெல்லாம் பேசினா மட்டும்தான். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார் ஆரம்பத்தில், இந்த மாதிரி திருடர்கள் நிறைய வருவாங்க, அதுக்கு பேரு அரைப்பறை அன்ன கயவர்னு எழுதியிருக்காரு. அரைப்பறை அன்ன கயவர் அப்படின்னு எழுதியிருக்காரு. அரைகுறையா தெரிஞ்சுட்டு தெரிஞ்ச மாதிரி பேசுறான் பாருங்க. அதுதான் நிறைய வீடியோல இருக்கு. நீங்க பாக்குற வீடியோல அப்படித்தான். நீங்க பாக்குற வீடியோ அத்தனையுமே
அரைகுறையா இருக்கிறது தான்.
அதை விஞ்ஞானத்தை உணவு பழக்கத்தை விடுறதை பத்தி, உணவு பழக்கத்தை விடுறது பெரிய அறிவாளித்தனமா பேசிட்டு இருக்கானுங்க. என்னது
ஆமாங்க. அது ரொம்ப உயர்வா பேசுறாங்க. பொக்கிஷம்னு.
அது? செருப்பால் அடிக்கணும். இப்ப என்னையவே அப்படித்தான். என்னடா இனியன் வளர இனியன் உணவு பழக்கத்தை விட சொல்ற, இது என்ன பெருசு இருக்கு? நான் வந்து உணவு பழக்கத்தை விட சொல்றேன், உணவு பழக்கத்தை குறைச்சிட்டே நல்லா போகுது. இதுல என்ன அதிசயம் இருக்குன்னு கேட்கறேன். இதுல என்ன அதிசயம் கேட்டீங்கன்னா, இது எங்கே சமப்படுத்தி கொள்றதுன்னா, நமக்கு தேவை நைட்ரஜன் நமக்கு உள்ள போயிருக்குது. கண்ணுக்கு தெரியாத நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாத புரதமாக மாறுது. கண்ணுக்கு தெரியாத ஆக்சிஜன் உள்ள போய் எரிபொருளா என்னமோ அது ஆற்றலா மாறுது. கண்ணுக்கு தெரியாத ஆர்கன் உள்ள போய் அதுக்கு மாதிரி வேலையை பண்ணுது. கண்ணுக்கு தெரியாத கார்பன் உள்ள போய் அதுக்கு மேல வேலையை பண்ணுது. அப்ப 4 வகையான கலை உள்ள போய் அது நடந்துகிட்டு இருக்குது. இப்போ உணவு பழக்கத்துல குறைச்சிக்கிறதும் கூட்டுறதும் அவனுடைய சொந்த பழக்க வழக்கங்கள். என்னது?
சொந்த பழக்க வழக்கம்.
இதை போய் பேட்டி எடுத்துட்டு கேட்டுட்டு இருக்கிறது. இது வந்து பரிணாம அறிவியல், இது விண்வெளித்துறை. மனிதன் அழியக்கூடாது என்பதற்காக பல கோடி ஆண்டாக சித்தர்கள் செய்ததை, திருமூலர் செய்ததை, திருவள்ளுவர் செய்ததை ஒருங்கிணைத்து அர்னால்ட் எக்ரெட் விஞ்ஞானபூர்வமாக scientific method of eating and drinking, scientific மெத்தட்னு சொல்றார். அவர் அழகா சொல்லும் பொழுது அறிவியல் அடிப்படையில் உங்கள் ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்திக் கொள்வது பாருங்க. இந்த இடத்துல அவர் சொல்றார், அதாவது rational fasting for physical, mental and spiritual rejuvenation. உடலை புத்துணர்வு செய்வதும் மனதை புத்துணர்வு செய்வதும், ஸ்பிரிச்சுவல் அந்த ஆன்மான்னு சொல்லக்கூடிய ஆன்மா உயிர், இதை மூன்றாவது நிலைன்னு சொல்லக்கூடிய அதையும் புத்துணர்வு செய்வதுகின்ற பயிற்சின்னு சொல்றாரு. சொல்றது ஜெர்மனிக்காரர், அவர் ஒன்றும் கோமாளி ஒன்றும் கிடையாது இல்லையா, ப்ரொஃபஸரா.
அவங்களுக்கு விளங்கி இருக்குது பாருங்க. அந்த அறிவு அவங்களுக்கு விளங்கி இருக்குது பாருங்க.
அவருக்கு விலகி இருக்குது பாருங்க. நம்ம சொல்ல வேண்டியது அவன் நம்ம நாட்டை சாப்பாட்டுறாமனுங்க. இந்தியாவில சொரணையே இல்லாத ஜென்மங்கள் இருந்திருக்கிறாங்க. 2000 வருஷமே சொரணையே கிடையாது. 2000 வருஷத்துக்கு முன்னாண்ட திருவள்ளுவர் இருந்தாங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாண்ட திருமூலர் இருந்தாங்க.
சரிங்க.
அவங்கெல்லாம் சொரணை இருந்து அவங்க குருகுலத்துல கத்துக்கிட்டாங்க. என்னது?
அவங்களுக்கும் சொல்லிக் குடுத்துருக்காங்க.
குருகுல கல்வியில வரணும். அதை ஓட்டு போட்டு சம்பந்தமே 200 வருஷம் இடைவெளி ஆகி போச்சு. அப்படின்னா அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி மருத்துவ ரீதியா நிரூபிச்சிருக்கணும். மருத்துவ ரீதியா
நிரூபிச்சிருக்கோணுங்க.
மருத்துவங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அறிவியல நிரூபிக்கிறது. அறிவியல்ல
நிரூபிக்கிறதுங்க.
அதுதான் வெங்கடேசன் பண்ணியிருக்காரு. அதுதான் வெங்கடேசன் வந்து தன்னுடைய 10வது பாடத்துல சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் நாசா கூட நாசா விண்வெளித்துறையோடு 25 வருஷமா தொடர்பு கொண்டார். அதுக்கான பதில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. பிஹெச்டி மெடிக்கல் காலேஜில் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து பழைய விஞ்ஞானத்தை நெறிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள். பழைய விஞ்ஞானத்தை, பழைய யோக விஞ்ஞானத்தை அறிவியலுக்கு உட்படுத்துகின்ற பொழுது புதிய வழிகள் கிடைக்கும். புதிய வழிகள்
கிடைக்குங்க.
அதுக்கு தான் முயற்சி பண்றான். மற்றபடிக்கு நீ உணவு தின்னா என்ன, திங்காட்டி என்ன, உலகம் என்ன கஷ்டப்படுது. அப்ப நான் உணவு கட்டுப்பாடு இருக்கேன்னா உலகம் எங்க வீட்டுக்காரி கூட கவலைப்பட மாட்டேன். என்னது எனக்கு கிடைச்சா போதுன்ட்டு போயிடுவா. என்னது
ஆமாங்க, ஆமாங்க.
நான் தின்னா என்ன திங்காட்டி என்ன, எங்க சமையலே கிடையாது, கேஸும் கிடையாது, பற்ற வச்சு அவ்வளோ ஒரு மாச கணக்காச்சு. அவங்க வந்துட்டு போனாங்க, அதோட நின்று போச்சு. அது பாட்டுக்கு சும்மா கிடக்கு. வந்தா சமையல் வேகு, இல்லாட்டா அது கிடக்கும். அப்ப இங்க என்ன, அப்போ நாம வந்து ஆரோக்கியத்தை நோக்கி திருப்புகிறோம். இதுதான் அறிவியல், இதுதான் பரிணாம அறிவியல். நாம வந்து தூண்டவே கூடாது. இதுதான் வந்து இவங்க இந்த அரைகரை அன்ன கயவர் தாம் கேட்ட மறை உய்த்து உயிக்கலான்னு சொல்லுவார். இது பேர் கயமேன்னு பேரு. அதாவது அறகுறையா கேட்டுக்கிறது, அறகுறையா தெரிஞ்சுக்கிறது, எந்த ஆராய்ச்சியும் இல்லாம ஏதாவது ஒரு யோகிக்கு மேல பழிய போட வேண்டியது, ஏதோ ஒரு யோகி மேல
பழி போட்ற வேண்டியதுங்க.
பழிய போட வேண்டியது, பழிய போட்டு அவரை போட்டு வாங்கு வாங்குன்னு வர்ற அவர் இன்னொருத்த அவன் அங்க சொன்னாருங்கிறது இதெல்லாம் ஏன் இதையே எடுத்து யாரும் பேசுறது இல்லை. இதை எடுத்து ஏன்னா இது ஆவணப்படுத்தப்பட்டது.
இத பேச முடியாதுங்க.
இதை படிச்சு பார்த்தா தான் தெரியும். அந்த அம்மா வந்தாங்க இல்லையா, அவங்க நேர ஏதோ ஒரு மதுரையில் இருக்கிற புத்தக கண்காட்சியில வாங்கியிருக்காங்க. புத்தக கண்காட்சியில வாங்கியிருக்காங்க. அவங்க படிச்சிருக்காங்க. அந்த புத்தக கடைக்காரன் கேட்டிருக்கான், இந்த விஜயா நிச்சயமா இந்த விஜயா பதிப்பாக இருக்கலாம். அவன் கேட்டிருப்பான், யார் சொல்லி தருவாங்க? எப்படியும் தேடி பிடிச்சி வந்துட்டாங்களே இல்லையா? நீங்க வந்த மாதிரி வந்துட்டு போயிட்டாங்க. இவங்க வந்த மாதிரி
ஆமாங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் வாயை மூடிட்டு கம்முன்னு இருப்பாங்க. வாயை மூடி சரி இது அப்புறம் பார்த்துக்கலாம், என்னது அப்புறம் பார்த்துக்கலாம். அதாவது எப்ப கெடுதோ அரைமுறை கடைபிடிச்சு பார்த்துக்கிறது.
ம்.
கடைபிடிச்சு பார்த்து ரொம்ப முடியாத பொழுது ஒண்ணுமே நீ முடியாதுங்கும் போது சரி அப்படி நல்ல வேலை சரின்னு போய் அப்புறம் போய் அப்புறம் வந்து அப்புறம் முறையா தண்டம் கட்டிட்டு பாடம் கற்றுக்கிட்டு நீ தப்பிச்சு போக வேண்டியதுதான்.
ம். ம்.
இப்படிதான் இயற்கை பண்ணு. ஏன்னா இதற்கான இடைவெளி அதிகமா போச்சு. இடைவெளி
அதிகமாயிடுச்சுங்க.
ஆமா. இப்ப நம்ம இடைவெளி குறைக்கிறோம். அதனால இந்த அதெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து பழைய விஞ்ஞானம். அதெல்லாம் அந்த அவர் வள்ளலாரை பத்தி பேசுறது இதெல்லாம் பழசு. ஓரம் கட்டிட்டு நாம் இன்றைய காலத்துக்கு என்ன தேவை, இது எங்க கொண்டு போய் சேர்த்தோம்னு இதுக்கு இலக்கு இருக்கிறது. விண்வெளிக்கு விண்வெளி தான் இலக்கு.
சரி.
விண்வெளிக்கு போய் குடியேறி அங்க போய் என்ன செய்யணும், மின்சாரம் நிறைய நாம் கண்டுபிடிக்க வேண்டிய நிறைய இருக்கு. வள்ளலார் விளக்கரிச்சு நீ எரி,
ம்.
நீங்க வச்சு பாருங்க, விளக்கு எரியுதேன்னு பாருங்க, பாருங்க விளக்கு எரியுதலேன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவோம். இப்படித்தான் அவர் அந்த காலத்துல எதுவுமே எரிச்சிருக்காரு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, அறிவியல் அடுப்புல எரிக்கிறீங்க. அறிவியல் எரிப்பறியல்
ம். ம். ஆமாங்க. வச்சா எரியுதுங்க.
இது வரைக்கும் தண்ணி. ஆமா, மல்டிமீட்டர் நீயா கண்டுபிடிச்ச?
ம். இல்லைங்க.
மல்டிமீட்டர்
ஏங்க அது ரூ. 900ங்களாமாங்க. பழசு ஒண்ணு இருந்துச்சுங்க. அது ஏங்க வேலை செய்ய மாட்டேங்குதுங்களாமா. ரூ. 900 சொன்னாங்களாமா. நான் வேண்டான்ட்டு வந்துட்டு சொல்லிட்டேங்க.
150 சாதாரண சாதாரண நான் வச்சிருக்கிறது வேணா 150 ரூபா தான்.
கடையில கேட்டது காங்கேயத்துல ரூ. 900 சொன்னாங்களாமா. சரின்ட்டு வேண்டான்னு வந்துட்டேங்க.
அதாவது அப்படித்தான் அப்படித்தான் அதான் நேரடியா போனாதான் தெரியல. சாதாரண மல்டிமீட்டர் நான் வச்சிருக்க மல்டிமீட்டர் படம் இருக்கா, அதை காட்டுங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நான் சாதாரண மஞ்சள்லாம் வச்சிருக்கேன் இல்லையா, பாத்தீங்களா இல்லையா?
ஆமாங்க. பார்த்துட்டு தான் இருக்கிறேங்க.
ஆமா, அது 225 ரூபா, 150 ரூபா.
சரிங்க.
அது வந்து நான் 1000 ரூபாய்க்கு வாங்கினேன்னா அது எதுக்கு வாங்கிட்டு அது?
கேட்டு அதான்.
150 ரூபாய்க்கு வாங்கினா போதுமானா? அது இன்னும் செக் பண்ணிப்பா. அதுவே 2 வருஷத்துக்கு வரும்.
ம்.
150 ரூபாய்க்கு வாங்கினாவே 2 வருஷத்துக்கு வரும். நீங்க எலக்ட்ரானிக் கடைக்கு போகக்கூடாது, நீங்க நேர்ல போகக்கூடாது, இந்த மாதிரி கொடுறான்னு கேட்கணும்.
அதானுங்க. சரிங்க.
நீ கேட்டேன்னா அவன் சொல்றது நீ ஏன் கேட்கறீங்க? அதுதான் அவரவர்கள் போகணும். என்னது?
சரிங்க, சரிங்க. மத்தியமா உத்தமம் ஆயி போச்சுங்க.
அவரவர்கள் போகணும். எங்கிட்ட படம் போட்டுங்களே, இந்த படத்திலே 150 ரூபாய் இது கொடுறான்னு கேட்கணும். என்னது
சரிங்க, சரிங்க.
இது? பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போறது, விளையாட்டு கொண்டு போறது ஒரு நாள்னு சொல்லணும். ஒரு நாள் அவ எடுத்து கொடுத்தா டக்குன்னு எடுத்து முன்னாடி தொங்க விட்டே இருப்பா. எலக்ட்ரிக் கடைக்கு போங்க, ஒண்ணும் இல்லை, எலக்ட்ரிக் கடையிலே தொங்கிட்டு இருக்குது.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
எலக்ட்ரானிக் கடைக்கு போக தேவையில்லை, எலக்ட்ரிக் கடையிலே ஹார்ட்வேர்க்குள்ள முன்னாடி தொங்கிட்டு இருக்கு.
சரிங்க.
அது ஒண்ணு வச்சு அதெல்லாம் இருக்கு, உள்ள பேட்டரி கீட்டு எல்லாம் போட்டு எல்லாம் வச்சிருப்பேன். எடுத்து வர 150 ரூபா அட்டையில அப்படியே தொங்கிட்டே இருக்கு. அது காஸ்ட்லி என்பது 1000 ரூபா, 1200, 2000, 3000. நான் கிளாம்ப் மீட்டர்லாம் வச்சிருக்கேன், நான் ஒரு 2000 ரூபா மீட்டர்லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம்
தேவையில்லைங்க.
ஆமா, அதெல்லாம் தேவையில்லை. இதுவே 2 வருஷத்துக்கு வரும்.
சரி, சரிங்க.
நான் அதைத்தான் என் பொண்ணுக்கு அதைத்தான் 2-3 வாங்கி கொடுத்துருக்கேன். எங்கிட்ட கெட்டு போனதே 300 ரூபா, 350, 400 வாங்கினது நின்று போச்சு. இது போதும் இது. ஆகையினால அப்படி அப்ப இதுதான். இப்ப தண்ணியில விளக்குறீங்க, இவ்வளவு பேசுறீங்களா, தண்ணியில விளக்கரிச்சு காட்டணும், வாங்க வாயை மூடிட்டு ஓடிடுவாங்க. ஏன்னா அறிவியலே தெரியாது. அது இயற்கையில அப்படித்தான் இருக்கும்.
ம்.
எல்லாம் ஞான சூன்யமா இருந்துதான் கேட்டு கேட்டு அடி. அதான் பாருங்க, பலகீனமான மனிதன் இவன் தான். இவன் தான் கடைசி வரைக்கும் கேட்டு கேட்டு நடக்கணும். கடைசி வரைக்கும்
கேட்டே தான் நடக்கணுங்க. சுயமாவே இல்லைங்க.
இல்லைன்னா போச்சு. ஆமா,
சுயமாவே சிந்திக்கிறது இல்லைங்க.
கேட்டு அது யார்கிட்ட போய் கேட்க போறீங்க? மூடு மூட்டிக்கிட்டு போய் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா சாதாரண உணவை சாப்பிட்டால் ஆரோக்கியம் வரும்னு எங்கே இருக்கிறது? நீ உணவு பழக்கத்தின்னா அது ஆரோக்கியமா? உன் உணவு பழக்கம் அப்ப சாராயம் குடிக்கிற நீயும் ஒண்ணு, அவனும் சாராயம் குடிக்கிற நீயும் இதை திங்கிற, ரெண்டும் ஒண்ணு தானே. அதுவும் கார்பன் இதுவும் கார்பன் தானே.
ஆமாமாங்க. கார்பன் தாங்க.
ஆமா, ஆக்சிஜனே இருக்காது. நீ திங்க திங்க ஆக்சிஜன் போயிடும். திங்க திங்க
ஆக்ஸிஜன் போகுதுங்க, போகுதுங்க.
ஆக்சிஜன் போகுதுன்னா பிராணன் போகுதுன்னு அர்த்தம். என்னது?
ஐயோ! உயிரே போகுதுங்க.
அப்புறம் என்ன இதெல்லாம் இந்த அறிவியல் பேசாம உடனே உணவு பழக்கத்தை நான் பின்பற்றினேன், 100 நாள் இருந்தேன், 200 நாள் இருந்தேன் பாக்குறேன். அதெல்லாம் இதெல்லாம் எவ்வளவு மடத்தனமான பேச்சு. இதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். நீங்களும் சகித்த அதனாலதான் நல்லதை தேர்ந்தெடுத்து படிக்கணுங்கிறாரு. என்னது?
நல்லதா தேர்ந்தெடுக்கணுங்க.
இதை விட இதுதான் இருக்கு, இதை விட அப்பா இதை விட என்ன இருக்குன்னு கேட்கணும். நீ இதுலயே நின்று கூடாது. இதை விட என்ன, இப்ப 200 நாளா, 300 நாள் யாரு, 400 நாள், 500, 1000. அப்ப உலக அளவுல ஆராய்ச்சி பண்ணதெல்லாம் விட்டுருவீங்க. உலக அளவுல ஆராய்ச்சி பண்ணதும் நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணதும் இந்த புத்தகம் பிரிண்ட் ஆகி வெளிவந்து இதெல்லாம் விட்டுறது. இதெல்லாம்
விட்டுறதுங்க.
எது எது செய்ய முடியாததோ அதுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறது. எது எது செய்ய முடியாதோ, எது எது பொழுதுபோக்கு, இவனுக்கு அதான வேலை.
ஆமாங்க, ஆமாங்க.
இது பொழுதுபோக்குறதுக்காக பாக்குறானே தவிர இது நமக்கு பயன்படுமான்னு யாரும் பாக்குறது இல்ல. ஏன் அந்த மாதிரி போக வேண்டியதானே? அப்படி நேரா போய் அப்பா ரைட்டு எனக்கு அதெல்லாம் வேண்டாம், ஒரு 100 நாளைக்கு நான் இருக்கிறேன் எனக்கு சொல்லி கொடுன்னு சொன்னா, நீ 300 நாள் இருந்தா ரைட்டு, எனக்கு 100 நாளைக்கு நான் இப்படி இருக்கணும், என்ன மாதிரி சாப்பிடணும்னு சொல்லி கூட தெரியாது. அப்படி பேசணும். இப்ப நான் என்ன சொல்றேன், இது இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றேன். ஆகையினால எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு எனக்கு நாளைக்கு முன்னாடா, அந்த எங்கிட்ட சம்மந்தமே கிடையாது. எப்பவாவது ஒரு புத்தகத்தை வாங்கியிருப்பானு எனக்கு அனுப்புறானுங்க. ஏன்னா என்னுடைய நம்பர் எங்க வேணாலும் இருக்குது இல்லையா, அதை பார்த்து அனுப்புற.
சரிங்க.
அதை பார்த்தா அது ஒண்ணுமே இருக்கு, எந்த அறிவியலும் இல்லை. எந்த அறிவியலும் கேட்டா இந்த பேரே சொல்லக்கூடாது. உடனே அந்த யோகியை பத்தி பேச வேண்டியது கடுப்பாது நமக்கு. ஏயா பாவம்பா, அவரோட உயிரோடு இருந்ததுன்னா ஏன்டா இந்த நாட்டுல பிறந்தேன்னு வெறுத்துருவாரு. நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? அப்படி பார்த்தீங்கன்னா உணவு பழக்கம் அப்படிங்கிறது அது எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது பரிணாமத்துல, அதாவது இந்த 5 மனம் சொல்றோம் பார்த்தீங்களா, 5 மனம்.
சரிங்க.
அந்த 5 மனதுல முதல் மனதுல இந்த 8 வகையான பண்புகள், அந்த 8 வகையான அடிப்படை, அந்த சுரணை, அந்த கோபம் எல்லாம் அதுல வந்து, அதுல பசி, மயக்கம், காமம், 8 சொல்றீங்களா, 8 வகையான செயல்பாடுகள் அதெல்லாம் அதுல போய் அதுல மாட்டிக்குது. அது அது அடிப்படை, அதுதான் பிரச்சனையை உண்டாக்குறது. அதுல இருந்து அது தெய்வ மனம், மேன் மனம், அது விசாரணை பண்ணணும். ஏன்டா இப்படிலாம் இருக்கு, நமக்கு ஏன் கோபம் வருது, ஏன் சாப்பிட்றோம், ஏன் ருசிக்குது, இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கறது. ஏன் மயக்கம், ஏன் காமம், ஏன் காதல், ஏன் கோபம், ஏன் உணர்ச்சி, ஏன் மகிழ்ச்சி, இதெல்லாம் அந்த கேட்டா தானே நமக்கு என்னன்னு தெரியும். அது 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 கேட்கும் பொழுது ரெண்டாவது நிலைக்கு வந்துடுறீங்க. எப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கேட்கறீங்களோ அப்ப நீங்க ரெண்டாவது நிலைக்கு வந்துடுறீங்க. என்னது,
சரிங்க.
அதுல இருந்து மூணாவது நிலைக்கு வருகின்ற பொழுது இது மாதிரி யார் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த மூணாவது நிலைக்கு போறது, அதுதான் அங்கதான் நீ தெய்வ நிலைக்கு போறீங்க.
ம்.
அப்படிதான் இது நடக்கும். அதனால அதை மனதை ஐந்தாக பிரிச்சாங்க. ஏதோ வெள்ளைக்காரன் ஜெர்மனிக்கு இந்த மேலை நாட்டுக்காரர் சிக்மண்ட் பிராய்டு மூணா பிரிச்சார். அதுல முதல் நிலையே பசி, காம, மயக்கமெல்லாம் வந்துடுது. சரி, நிறைவு செஞ்சுக்கலாம். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா யாரு வரல. இப்ப நான் பேச ஆரம்பிச்சுட்டேன். சரி
அதுங்க ஒரு அக்கா வந்து பேசிட்டு இருந்தாங்கங்களா?
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. நான் அது காலையில அது 10 மணிக்கு கூப்பிட்டு பார்த்தா யாரும் வரல.
அப்புறம் என்னால வர முடியலைங்க.
அப்புறம் அதுக்குள்ள இங்க ஒன்று தண்ணி ஒன்று ஒழுதுகிட்டே இருக்கு. அது வந்து எம்சிஎல் வாங்கி போட்டு சுத்தம் தண்ணி ஒழுதுகிட்டே இருக்குது. நீ அதை கடைக்கு போய்
வந்துச்சுங்களா? மழ வந்துச்சுங்களா?
மழைங்க.
மழை
அங்கேயும் மழை.
15 நாள் அன்னைக்கு மழையே வெயில் வெயில் காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சுது வெயில்.
மழையே இல்ல. ஆமாங்க, ஆமாங்க. இங்கேயும் அப்படித்தானுங்க.
ம். வெயில் காய்ச்சுது, அது உறிஞ்சி எடுத்துரும். அதெல்லாம் சர்ரு இந்த மழையில உறிஞ்சி எடுத்துரும். உறிஞ்சி எடுத்துரும்.
ஆமாங்க.
ஆமா. சரி, இது மட்டும் முடிச்சுக்கலாமா? எங்க அந்த கடைசியில் ஒரே ஒரு பாயிண்ட், காலையில் அவர்கிட்ட பேசுறதை மட்டும் பேசி நிறைவு செஞ்சுக்கிறேன் நான். எங்கேன்னு கேட்டீங்கன்னா இதுவே வச்சுக்கலாம். அதாவது 104 தானே படித்தோம்.
ஆமாங்க.
சரி, இது மட்டும் முடிச்சுக்கலாமா? 104ல இதை முதல்ல வச்சுக்கலாம். அஷ்டாங்க யோகத்தின் இரண்டாவது படியாகி, அதை மட்டும் நல்லா கவனிக்கணும். அஷ்டாங்க யோகத்தின் இரண்டாவது படியாக நியமம் என்ற பகுதியில் அகம் புறம் தூய்மை என்ற நியமத்தின் முதலாவது நியதி என்னது? முதலாவது நியதி, அதாவது முதலாவது நியதி, நியதினை விதி, முதல் விதி. ஒரு 10 5 விதி இருக்கு, அது 10 விதி. திருமூலர் வந்து 10 விதி சொல்லுவாரு, பதஞ்சலி 5 விதி சொல்லுவாரு. ஆனால் அந்த முதல் விதி என்பது ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதான். முதல் விதி என்பது திருமூலர் சொல்றது அகத்தூய்மை அப்படிங்கிறது முதல் விதி. பதஞ்சலியும் அகத்தூய்மைங்கிறது முதல் விதி. அப்புறம் அதுக்கப்புறம் சின்னதுல மாறுது, அதை விட்டுறலாம். முதல் ரெண்டு பேரும் சொல்றது ஒண்ணுதான். திருவள்ளுவரும் அகத்தூய்மை வேணும்பாரு, பதஞ்சலியும் அகத்தூய்மை வேணும்பாரு. அதை மட்டும் எடுத்துக்கணும். மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. எல்லாம் அதுதான், கொஞ்சம் கொஞ்சம் வெவ்வேறு சொற்கள் வெவ்வேறு. அது வந்து சமஸ்கிருதத்துல ஒரு மாதிரி இருக்கும், தமிழ்ல தெளிவா இருக்கும். தமிழ்ல சமஸ்கிருதம் மிகப்பெரிய குழப்படி. ஆமா, சௌ சௌனா தூய்மை யாருக்கே அது புரியாது. சௌ சௌனா தூய்மை ஒரு பயலுக்கும் தெரியாது. அதை நான் அதை கத்துக்கிறதுக்கு படாத பாடு, அதில் போட்டு இதுல போட்டு நெட்ல போட்டு தேடி கடைசியில சௌ சௌனா தூய்மை அப்புறம் நான் புரிஞ்சுக்கிறேன். அதே ரொம்ப நாள் ஆச்சு. சௌ சௌனா தூய்மை அப்படின்னு பேரு. சௌஷம் அசூஷம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் அப்படி மாறி மாறி போகுது. சௌஷம்னா தூய்மை, தூய்மை பண்ற இடம் வேறு. சௌஷம்.
சரி.
அப்ப சௌஷம்னா தூய்மை, இதுதான் அகத்தூய்மைன்னு பேரு. அப்ப முதல் விதி நியமத்தில் நீர் மருத்துவம் வருகிறதுன்னு சொல்றாரு. இது உலகத்துல யாரும் சொல்லாததை வெங்கடேசன் அனுபவிச்ச அடிப்படையில் சொல்றாரு. நீர் மருத்துவம் வருது எங்கேயாவது இருக்கானே? இருக்காது. ஆனால் அது நீர் மருத்துவத்துக்குள்ள மறைஞ்சிருக்குது. அது இதை செய்ய, அப்ப நீரை வைத்து தான் சுத்தம் செய்ய வேண்டும்.
சரி.
நீரை வைத்து தான்
சுத்தம் செய்யணும்.
அது திருவள்ளுவர் புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை நீரால் அமையும்.
சரி.
அகத்தூய்மை வாய்மைன்னு போடுவார், அது வேற, அது ஒரு தனி. இப்ப புறத்தூய்மை நீரால் அமையும் சொன்னால் அகத்தூய்மை நீரால் அமையும். புறத்துல இருக்கிற அழுக்கு, உள்ளே இருக்கிற அழுக்கு தான் வெளியே வருது.
ஆமாங்க.
அப்ப வெளியே கழுவுற மாதிரி உள்ளே கழுவிட்டா
அழுக்கு வராதுங்க. தூய்மையாயிரும்.
இத வந்து நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நீங்க தான்
நாங்க தான் புரிஞ்சுக்கணும்.
அதை விட்டு போட வள்ளுவர் எழுதிட்டு போவார், உனக்கு வேலை இல்லை, உனக்கு என்ன வேலைன்னு கேட்பாரு.
அதானுங்க.
ஏன்னா நமக்கு என்ன நம்ம
பல்லு விளக்குறது பல்லு விளக்குறது, முகம் கழுவுறது இதெல்லாமா சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு இதாத்தான் பொதுவா சொல்லிட்டு போவாங்க. நம்ம தான் தூய்மைன்னா அதெல்லாம் தூய்மைன்னு புரிஞ்சுக்கோணுங்க.
அப்படி சும்மா வந்து விளக்கணையாட்டு உட்காந்து அவனுக்கு பெரிய நீ பெரிய புடிங்கி உனக்கு வந்து உட்காந்து எழுதிட்டு இருப்பாரு உட்காந்து. அவர் உலகத்துக்கு பொதுவா எழுதிட்டு போறத ஒரு சத்து அதை வந்து நீங்க தான் பிரிச்சு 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 ஆழம் உனக்கு என்ன வேலை அதை விட்டு போட்டு
இப்ப குளின்னு சொன்னா காத தேயி, மூக்க தேயின்னா சொல்ல முடியும். குளிச்சுட்டு வான்னா குளிச்சுட்டு தான் வரணும். அதே மாரி புரிஞ்சுக்க வேண்டியதுதாங்க நாமளாக.
அதை விட்டு போட்டு காதை கழுவுறதா, ஏமா காதுக்கு ஒருக்கா குடிக்கிறதா, மூக்குக்கு இப்படி எல்லாம் கேள்வி கேட்டா அப்புறம் அவனை முட்டாள்ன்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இல்லைன்னா அடுத்தவங்களை பார்த்தாது பழகணும், அடுத்தவங்க பார்த்தாது
பழகோணுங்க.
சமூகம் ஒன்னா சமூகம் சொல்லி தரணும், அது தானா தெரிஞ்சுக்கணும், அல்லது வீட்டுல இருந்து கத்துக்கணும். இதெல்லாம் வீட்டுல இருந்து வரணுங்க. வீட்டுல இருந்தே
வரணுங்க. அறிவார்த்தமா வரணும்.
இப்ப நீங்க சொல்லிக் கொடுக்கலன்னு அவ்வளவுதான். போ நீங்க கத்துக்கிற மாதிரி உங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கல, நீங்க படிச்சிருந்து பிரயோஜனம் இல்லை. அவங்க கேட்கலங்கிறது வேற,
அதானுங்க. சொல்லிரணுங்க கடமை.
அவ்வளவுதான். சொன்னா கேட்கல நாம என்ன பண்ண முடியும்? நீங்க தப்பிச்சா போது. வாத்தியாரோட வேலை என்ன? சொல்லி கொடுப்பதோட முடிஞ்சு போயிடும். அவன் முன்னேறானா பின்னாடி நிற்பாரு. நீ முன்னேறி வருகிறாய் என்றால் அவர் பின்னால நிற்பார். சரி செய்யப்பான்னாரு. சரி சொல்லி கேட்கலையா நாசமா போடான்னு போயிடுவார்.
ஆமாங்க, ஆமாங்க.
எந்த ஆசிரியருக்கு?
அவ்வளோதாங்க.
ஆமா, யாரா இருந்தா என்ன, பெத்த பையனா இருந்தா சொல்லி கேட்கலையா போட கர தொலையிட்டுண்டா அப்படின்ட்டுருவாங்க. என்ன பண்றது?
ஆமாங்க, ஆமாங்க.
தப்பா பெத்து போட்டேன், சொன்னபடி கேட்கல, அது தேராது, அப்புறம் தண்டனை தான், கொடுமையான தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான்.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
கொடுமையான.
அப்புறம் வகை வகையா ருசி ருசியா சாப்பிடுறாங்க, அனுபவிச்சுட்டு போ வேண்டியதுதான். அப்புறம் என்ன பண்றது?
அப்ப நீங்க ஆரோக்கியத்தை பத்தி பேசக்கூடாது. ஆரோக்கியத்தை பத்தி
பேசவே கூடாது. கிடைக்காது.
அதான் இங்க ரைட், முடிச்சுக்கலாம். ஆக அட்டாங்க யோகத்தின் இரண்டாவது படியாக நியமம் என்ற பகுதியில் அகம் புறம் தூய்மை என்ற நியமத்தின் முதலாவது நியதியின் கீழ், அந்த நியதியின் கீழ்தான் இந்த நீர் உணவுமுறை வருகிறது. அகச்சுத்தம் புறச்சுத்தத்தினும் அகச்சுத்தம் புறச்சுத்தத்தினும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அதாவது அகத்தூய்மை செய்யாமல் புறச்சுத்தத்தினால் எந்த பயனும் இல்லை என்பது எல்லாத்துக்கும் புரியும். வெறும் புறச்சுத்தம் பண்ணிட்டு அகச்சுத்தம் பண்ணலினா பயன் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் புரியும். ஆனா எப்படி செய்யறது? அது வந்து இப்படித்தான் செய்யணும். வெளியே சுத்தம் பண்ணிட்டேப்பா, எப்பா எப்ப வெளியே சுத்தம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள சுத்தப்படுத்தலையா? அதான் அங்க விஷயமே. இவன் என்ன பண்றான், வெளியே சுத்தப்படுத்தி வீட்டுக்குள்ள சுத்தப்படுத்தல.
இதுதான் பிரச்சனையே. வெளியே வாசப்படி கூட்டிட்டு உள்ள வாசப்படி, வீட்டை சுத்தப்படுத்துறது என்பது வேறு, உள்ள இருக்கிற உணவு பாதை சுத்தப்படுத்துறது வேறு. இதுல தப்பு நடந்து போச்சு. இதுல வீட்டை உள்ள சுத்தம் பண்ணிட்டு வெளியே சுத்தம், ரெண்டையும் சுத்தம் பண்ணி, வெளியும் சுத்தம் பண்ணிட்டு வாசப்படி சுத்தப்படுத்துவான். அதே மாதிரி தான் வெளியே குளிக்கிற மாதிரி நாம் ஏன் உள்ள குளிக்கிறது இல்லைன்னு யாரும் கேட்கவே இல்லை கடந்த 2000 ஆண்டுகளாகவே. வெளியே குளிக்கிற மாதிரி, வெளியே அழுக்கு தேய்ச்சி குளிக்கிற மாதிரி உள்ள அழுக்கு எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்கவே இல்லை யாருமே. என்னது
கேட்கலைங்க.
என்ன ஒரு கொடுமை பாருங்களா. என்னது என்னையா நியாயம்?
கேட்க தெரியலீங்களா? சொல்லிக் குடுத்தும் புரியலீங்க.
சரி வந்து
பயன்படுத்த மாட்டேங்கிறோம்.
இப்ப அகத்தூய்மை பண்றப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, வெளியே குளிக்கிறப்ப அழுக்கு போற மாதிரி உள்ள குளிக்கிறப்ப அழுக்கு கரையுது. கரையிறப்ப அந்த அழுக்கு மட்டும்தான் கரையுமே தவிர உண்மையான சதை குறையாது. மீண்டும் பேசுவோம், சரியா?